பிக் பாஸ் ஒன்பதாவது சீசன் தற்போது பிரம்மாண்டமாக தொடங்கியிருக்கிறது. துவக்க நிகழ்ச்சியின் முதலில் விஜய் சேதுபதி மொத்த வீட்டையும் சுற்றி காட்டினார். அதன் பிறகு போட்டியாளர்கள் அறிமுகப்படுத்த தொடங்கினார். முதல் ஆளாக வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் தான் போட்டியாளராக வந்தார். நான் டாக்டர் என்ற டைட்டில் ஜெயித்தால் அந்த பணத்தை சொந்தமாக ஒரு பிசியோதெரபி மருத்துவமனை கட்டி குறைந்த விலையில் சிகிச்சை அளிப்பேன் என்று கூறியிருக்கிறார். திவாகரனை உள்ளே அனுப்பும் முன்னே உங்களுக்கு யாருக்காவது கை காட்ட வேண்டும் என்றால் காட்டிக்கொள்ளுங்கள் என்று கூறினார். அப்போது திவாகர் தான் எல்லோருக்கும் காட்டுவதாக சொல்லி கையை தூக்கி காட்டினார். அதை பார்த்த மொத்த ஆடியன்ஸ் கூட்டமும் சைலன்ஸாக இருந்தது. கை தட்டுங்கப்பா என்று சொல்லி விஜய் சேதுபதி எல்லோரிடமும் சொன்னார். ஒரு மனுஷன் எவ்வளவு உற்சாகமாக வந்திருக்கிறார், இவ்வளவு சைலன்ஸா இருக்கின்றீர்கள் என்று சொல்லி அவரை கலாய்த்தார் விஜய் சேதுபதி. நீங்கள் தெரிந்த விஷயத்தையே மீண்டும் மீண்டும் டிஸ்கஸ் பண்ணும்போது சுவாரஸ்யம் இல்லை, அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று விஜய் சேதுபதி அட்வைஸும் கொடுத்து அனுப்பினார். நான் உங்கள் முன்னாடி நடிச்சு காட்டவா என்று சொல்லி திவாகர் கேட்க, இதைத்தான் வேண்டாம் நமக்கு, இதை உங்களுக்கு பழக்கப்பட்ட மேடையாக மாற்றாதீர்கள் என்று சொல்லி அனுப்பி வைப்பார் விஜய் சேதுபதி.